அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த மிஸ்டேக் வந்து நீங்கள் பெரிய யூடியூப் சேனலாக இருந்தாலும் பண்ணுறீங்க, இப்போ ஸ்மால் யூடியூபராக இருந்தாலும் பண்ணுறீங்க. ஸோ இது யூடியூப்லேயே கொடுத்துருக்கிற அஃபிஷியல் விஷயம் தான் இப்போ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் யாருமே பண்ணாதீங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு யூடியூப் தொடர்பான எந்த டவுட்டாக இருந்தாலும் நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். பெய்ட் சர்வீஸ் தான், ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் தான். இப்போ நான் என்ன உங்களுக்கு சொல்ல போகிறேன்னா, இங்கே பாருங்கள், பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள், ஹேண்டில். ஹேண்டில் பற்றி நான் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. இந்த மூணு மாதத்துக்கு முன்னாடி நான் என்ன போட்டிருந்தேன்னா, ஹேண்டில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் உங்கள் சேனலுக்குன்னு போட்டிருந்தேன். ஸோ இப்போ அதில் ஒரு அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசில் அவங்களுடைய நேம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று சிம்பிளாக வச்சு ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஒன் இயர் வரைக்கும் அந்த நேமில் அப்படியே வீடியோ போட்டுட்டு வராங்க. யூடியூப் வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி சேனல்ஸ்க்கு வியூஸே கொடுக்க மாட்டிருக்காங்க. Because உங்களுடைய சேனல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹேண்டில் பேஸ் பண்ணி தான் இருக்குது, சரிங்களா? இப்போ என்னுடைய ஹேண்டில் பாருங்க, கனித்தமிழ் டெக்குன்னு இருக்கா? என்னுடைய சேனல் நேமும் கனித்தமிழ் டெக். இப்போ மக்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய சேனல் நேமு கனித்தமிழ் டெக் அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணாங்கன்னா உங்களுக்கு அது வந்து ஷோ ஆகும். அதை விட்டுட்டு நான் ஹேண்டிலில் கனித்தமிழ் டெக்குன்னு கொடுத்துட்டு அந்த நேம் பார்த்தீங்கன்னா வேற ஏதோ மான், குயில், மயில் அந்த மாதிரி சம்திங் ஏதாவது வச்சேன்னா கண்டிப்பாக என்னுடைய சேனலில் ஸ்ப்ரெட் ஆகாது, அப்படியே ரொம்ப டெ லேட் ஆகும். ஸோ ஒருவேளை அப்படி ஸ்ப்ரெட் ஆகிடுச்சுன்னா அது வைரல் ஆகும், வைரல் கண்டென்ட்டாக தான் இருக்கும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒருத்தர் வந்து திடீர்னு வைரல் ஆகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஹேண்டில் தேவையில்லை, நேம் தேவையில்லை, ஒன்றுமே தேவையில்லை, அவங்களுடைய ஃபேஸ் மட்டும் போதும். ஆனால் யூடியூப்ல பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்டிலை நீங்கள் ப்ராப்பராக வச்சுக்கணும். ஸோ அடிக்கடிக்கு மாற்றவே கூடாது. என்னுடைய சப்ஸ்கிரைபர் மானிட்டைசேஷன் ஆன ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. ஸோ டோட்டலி வியூஸ் வந்து ட்ராப் ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ஹேண்டிலை அடி அடிக்கடிக்க மாற்றக்கூடாது. வேணும்னா ரெண்டு டைம் மாற்றிக்கலாம். அதுவும் எப்பன்னு பார்த்தீங்கன்னா இங்கே யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுற புதுசில் மாற்றிக்கலாம், சரிங்களா? ஒரு நல்லா ஒரு சேனல் க்ரோ ஆகிட்டு இருக்குன்னா அந்த டைமில் நீங்கள் மாற்றவே கூடாது. அப்படி நீங்கள் மாற்றிங்கன்னா உங்கள் சேனல் வந்து வியூஸ் போகாது. உங்கள் சேனல் வியூஸ் போகாமல் இருக்க முக்கிய காரணமே உங்களுடைய ஹேண்டில் தான். உங்களுடைய ஹேண்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாகவும் நம்பர்ஸ் போட்டு இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ சிம்பிளாக கனித்தமிழ் டெக் அப்படின்னு இருக்குது. ஸோ அது போல் உங்களுடைய ஹேண்டிலை நீங்கள் வச்சுக்கணும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் மைனஸ் ஒன்று ரெண்டு ஜிஹெச் அந்த மாதிரியெல்லாம் போட்டிருக்கோம். அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுவும் வியூஸ் போக கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா மக்கள் பார்த்தீங்கன்னா மைண்டில் பேரை வச்சுக்கிறதே ரொம்ப ஞாபகம் வச்சுக்கிறதே ரொம்ப கஷ்டம். இதில் நம்பர்ஸ் எல்லாம் வச்சுக்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதுக்கு முன்னாடி நீங்கள் ஹேண்டிலை நீங்கள் எப்படி வேணால் வச்சுருங்க, ஓகே. ஆல்ரெடி யூடியூப்ல வந்து அது அனலிட்டிக் பண்ணியிருக்கும். நீங்கள் புதுசாக ஹேண்டில் புதுசாக யூடியூப் சேனல் வ வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களுடைய சேனலை பார்த்தீங்கன்னா நேம் செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஹேண்டிலை செலக்ட் பண்ணுங்க. Because உங்களுடைய ஹேண்டில் நேம் தான் உங்களுடைய சேனல் நேம், சரிங்களா? யூஆர்எல் அட் போட்டு இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு பேர் தான் ஹேண்டில் அண்ட் வந்து உங்கள் சேனல் நேம். இதுன்னு வேஸ்ட் பண்ணி தான் உங்களுடைய சேனல் நேம் வந்து ஷோ ஆகும், சரிங்களா? இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. கரெக்டாக ஹேண்டிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற பேர் வந்து உட்காருதா அப்படின்ட்டு நீங்கள் டெஸ்ட் பண்ணுங்க புதிய யூடியூப்பர், சரிங்களா? நிறைய பேர் வந்து யூடியூப்பில் மானிடைஸ் வாங்குறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆமாங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஆட் ஒர்க் பண்ணணும். ஆனால் ஸ்மார்ட் ஒர்க்கை கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ நம்மக்கிட்ட நிறைய பேர் டிப்ஸ் கேட்டு ஒன்றும் இல்லை, நிறைய சேனல் மானிடைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு ப்ராப்பரான வேலை போனீங்கன்னா உங்கள் சேனலும் மானிடைஸ் ஆகும். அது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் டே டே நம்ம சேனலில் வந்து புது புது விஷயங்கள் தான் நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஸோ நேற்றுக்கு கூட பார்த்தீங்கன்னா லைவ் பற்றி ஒரு அப்டேட் பண்ணியிருந்தேன். வாட்ச் ஹவர்ஸ் எப்படி எடுக்கணும், வாட்ச் ஹவர்ஸ்க்கும் அண்ட் வந்து ஏர்னிங்ஸ்க்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்குது. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மானிட்டைசேஷனுக்கு அப்புறம் இந்த வாட்ச் ஹவர்ஸை கண்டுக்கவே மாட்டிருக்கீங்க. அப்புறம் எப்படி உங்களுக்கு ஏர்னிங்ஸ் வரும்? ஸோ வாட்சிங் ஹவர்ஸ் உங்கள் சேனல் ஹிஸ்ட்ரியில் இருந்துகிட்டே இருக்கணும், சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு monetisation process, two step error, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மானிடைசேஷன் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடுறீங்க. கண்டிப்பாக next tax verification, I D verification, bank detail earn பண்ணணும். ஸோ இதில் நிறைய வீடியோஸ் வந்து அவைலபிளாக இருக்குது யூடியூப்பில். நம்ம சேனல் மட்டும் இல்லை, நிறைய சேனல் அவைலபிளாக இருக்குது. இருந்தாலுமே ஒரு கைட்னட்ஸ் வேணுங்க. ஒரு ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரடில் ஒரு கைட்லைன்ஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. கன்சல்டேஷன் நீங்கள் பண்ணிக்கிட்டு உங்கள் சேனலுக்கு நீங்கள் பண்ணுங்கள். எவ்வளோ நம்ம செலவு பண்ணுறோம். பட் நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு யாருமே சொல்லித்தரலை. நான் வந்து ரெண்டு சேனல் ஆரம்பித்து இது வந்து ரெண்டாவது சேனல். ஃபஸ்ட்டு சேனலில் நல்லா அடிபட்டு நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். பட் ஆனால் வந்து எல்லாராலையும் வந்து கற்றுக்க முடியாது. நான் ஜஸ்ட் ரெண்டே மாதத்தில் யூடியூப் பற்றி கோ த்ரூ பண்ணி ஒரு சேனலை ஸ்டார்ட் பண்ணி அதையும் ஒரு ரெண்டே மாதத்துல மானிடைஸ் வாங்கிட்டேன். ஸோ உங்களுக்கும் யூடியூப் சேனல் பேசிக் பற்றி தெரிஞ்சுக்கிச்சுன்னா நீங்களும் சேனல் மானிடைஸ் வாங்குவீங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு சொன்ன விஷயத்த ஃபாலோ பண்ணுங்கள். ஹேண்டில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஹேண்டிலை வந்து இப்போ நான் சரி பண்ணுறேன் அப்படின்ட்டு போய் டக்குன்னு மாற்றிடாதீங்க, வியூஸ் போகாது. ஸோ நான் வந்து இந்த அப்டேட் வந்திருக்குன்னு தான் சொல்லியிருக்கேன். ஸோ எண்பத்தி ஒம்பது நானூற்றி அறுபது பதினாலு ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். உங்களுக்கு எதனா டவுட்னா என்னைய காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.